ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா மிளகு பூண்டு குழம்பு பார்க்குறோங்க. அதுக்கு வந்து முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ட்ரையாக ட்ரை ரோஸ்ட்டு ஆயில் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடாமல் பார்த்துக்கணும், கிளறிட்டே இருக்கலாம். வந்து கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மீடியம், அதான் சிம்மிலேயே வச்சு வறுக்கணும். தீ வேகமாக வச்சிடாதீங்க, கருகி போயிடும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இறக்கி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். ஐம்பது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஐம்பது நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வணங்கட்டும் எண்ணெயிலேயே. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், நாலஞ்சு காஞ்ச மிளகாய். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து மிளகு போட்டிருக்கணும், நான் போடாமல் விட்டுட்டு அதனால் இப்போ போடுறேன். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வணங்கி வரட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி பழத்தை நல்லா அரை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி ஊற்றிக்கலாம். கட் பண்ணி போடுறத விட அரைச்சி ஊற்றுறப்ப தக்காளியோட ஃபுல் ஃப்ளேவரும் இதில் தான் இருக்கும், நல்லாயிருக்கும். குழம்பும் கொஞ்சம் திக்காக வரும். இப்போ இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா ம பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கணும். நல்லா மசா தக்காளி பேஸ்ட்டு, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டிருக்கிற மசாலா இது எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கணுங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். இந்த ஸ்டேஜில் வந்து புளி கரைசல் ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு மசாலா வந்து வறுத்து எடுத்தேன்ல, ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருந்தேன்ல, அதையும் நல்லா அரைச்சி எடுத்து இப்போ அந்த பொடியை உள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கால் மூடி தேங்காய்ங்க. கால் மூடி தேங்காயை நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். கொர கொரப்பாக அரைக்க வேணாம், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திக்னஸில் இருக்கும் குழம்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி வைங்க. பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா? இந்த மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம வச்சா போதும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லித்தழை போட்டு இறக்குனா மிளகு பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சளி இருமல் வந்தால் டேப்லெட்டெல்லாம் தரமாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும், சளியும் சீக்கிரம் சரியாயிருங்க. பால் கொடுக்குறவங்களும் அப்படி தான். குழந்தைக்கு பால் கொடுக்குற அம்மாங்களும் இது குடிக்கலாங்க, நல்லா பால் ஊறுங்க.